Praise Lord. மலாக்கியா நூலிலிருந்து வாசகம், பிரிவு 4, இறை வார்த்தைகள் 2. என் பெயருக்கு அஞ்சி நடக்கின்ற உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான். அவனுடைய இறக்கைகளில் நலம் தரும் மருந்து இருக்கும். நீங்களும் தொழுவத்திலிருந்து வெளிவரும் கொழுத்த கன்றுகளைப் போல் துள்ளி ஓடுவீர்கள். நான் செயலாற்றும் அந்நாளில் கொடியோரை நீங்கள் நசுக்கி விடுவீர்கள். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, காலை முதல் இரவு பொழுது வரை எங்களை பாதுகாத்தீர் ஆண்டவரே. எங்களை போக்கையும் வரத்தை நீர் ஆசீர்வதித்தீங்கப்பா. அதற்காய் நன்றி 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 செலுத்துகிறப்பா. புதிதான செயல்களை எனக்கு செய்கின்ற என் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். என் குற்றங்களை உம் பொருட்டு துடைத்து அழிக்கின்ற என் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். என் பாவங்களை நினைவில் கொள்ளாத என் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். தாகமுற்ற நிலத்தில் நீரை ஊற்றுகின்ற என் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். உம் வழி மரபினர் மீது என் ஆவியை பொழிவேன் என்ற தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். என் மீது ஆசி வழங்குகின்ற தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். என்றும் என்னை மறவாத தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஸ்துதிக்கிற தகப்பனே. இன்று கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி ஆண்டவரே. என் பெயருக்கு அஞ்சி நடக்கின்ற உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான் என்று சொல்லியிருக்கிறீங்க தகப்பனே. ஆண்டவர் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் அப்பா, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மண்டியிட்டு ஆராதிக்கக்கூடிய தேவனுடைய நாமத்திற்கு அஞ்சி நடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மேலும் நீதியின் கதிரவன் எழுவான். நம்ம தவறே செய்யாதபடி ஆண்டவர் நம்மை பார்த்து கொள்வார். தூய ஆவியை கொடுத்து நம்ம நீதியோடு செயல்படுகிற பிள்ளைகளாக இந்த நாளில் கூட ஆண்டவர் நம்மளை பார்த்து கொள்கிறேன் என்று சொல்கிறார். நீங்கள் தொழுவத்திலிருந்து வெளிவரும் கொழுத்த கன்றுகளைப் போல் துள்ளி ஓடுவீர்கள். பாப்பா, ஆண்டவருடைய பிள்ளைகள் கொழுத்த கன்றுகளைப் போல நம்ம துள்ளி குதித்து மகிழ்ந்து பாடி ஆடி ஆராதித்து நம்ம ஆண்டவரை புகழ்ந்து போற்றி புகழுவோமா. கன்றுகளைப் போல துள்ளி ஓடுகிற நான் செயலாற்றும் அந்நாளில் கொடியவரை நீங்கள் நசுக்கி விடுங்க. அப்ப பாருங்க, ஆண்டவரிடத்துல நம்ம அவருடைய பிள்ளைகளாய் நம்ம அவருடைய பெயருக்கு நம்ம நன்றி செலுத்தும் போது அவர் நம்முடைய மீது நீதியின் கதிரவனை ஒளிகிற செய்து நம்முடைய தொழுவத்துல நம்மளை அடைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு கொழுத்த கன்றுகளை போல நம்ம துள்ளி குதிக்க செய்கிறாராம். நம்ம எதிரிகளை நாமே அவர்களுக்கு தண்டனை கொடுக்கிற அளவுக்கு ஆண்டவர் நம்மை மாற்ற வல்லவராக இருக்கிறதுனால கூட ஆண்டவர் ஒவ்வொருவரையும் நீதியின் பிள்ளைகளாக மாற்றுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. நீதி தவறாத நீதிபதியானவர் அவர். அவரிடத்துல நாம ஒவ்வொருவரும் ஜெபிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் மாற்ற வல்லவராக இருக்கார். இந்த இரவு பொழுது ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுங்க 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 தொடுங்கப்பா. உடைய ஆணி பாய்ந்த கரங்களை நான் தொடுங்க ஆண்டவரே. அப்பா, அன்று உமக்கு கூட அநீதி நடந்தது ஆண்டவரே, அநீதி நடந்தது தகப்பனே. அப்பா, இந்த போட்டி பொறாமையினால் ஆண்டவரே அப்பா உமக்கு மரண தண்டனை கொடுத்துருக்க. அதே போல் இந்த நாளில் கூட எவ்வளவோ பேர் இந்த சிறையில் வாடிட்டு இருக்காங்கப்பா. அப்பா தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளுக்காக தண்டனை அனுபவிக்கிறாங்கப்பா. ஒரு நொடி பொழுது அந்த கோபத்தை விட்டுட்டா நம்முடைய வாழ்க்கை மாறும் என்று அந்த சுய நினைவை இழந்து ஆண்டவரே தவறு செய்கிறார்கள் ஆண்டவரே. தவறு செய்த ஆண்டவரே வாழ்க்கை முழுவதும் தண்டனை அனுபவிக்கிறாங்க தகப்பனே. அவர்களெல்லாம் அந்த நாளை தொடுங்க ஆண்டவரே, தொடுங்க ஆண்டவரே. அந்த தவறு செய்கிற நினைக்கும் போது ஆண்டவரே உடைய ஆவியானவரை கொண்டு அவர்களை விடுதலை தாங்க ஆண்டவரே. தவறு செய்யாதபடிக்கு நீங்கள் தடுத்து நிறுத்தி ஆண்டவரே அப்பா தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளுக்காக ஆண்டவரே அவர்கள் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் விடுதலை கொடுங்க ஆண்டவரே. அப்பா தெரியாமல் செய்த தவறுக்கு அவர்களை மன்னித்து அவர்களுக்கு விடுதலை இந்த நாளை தரப்பதற்காக என்று செலுத்துகிறப்பா. இந்த இரவு பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிறப்பா. காலை பொழுது நீர் ஆசீர்வாதத்தை தர வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவுடைய மன்றாடுகிறோம். ஆமேன்.